அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே காகத்தை அடிப்படையாக வச்சு சகுனம் பார்க்குறது அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை நேற்று இல்லை காலாகாலமாக நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய விஷயந்தாங்க. காகத்தை கனவுல பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பொதுவாக கா நம்மளுடைய கனவுல ஒரு கடவுள் வராங்க, அல்லது நம்ம ஒரு திடீர்னு ஒரு கோவிலை பார்க்குறோம், புதுசாக ஒரு மனிதரை பார்க்குறோம் அப்படின்னு கனவுல நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையோடு சம்மதப்படுத்தி இந்த நேரத்தில் இது நடக்குமோ அப்படின்னு பயந்துக்கிறதா இருக்கலாம், அல்லது அதை கண்டு நம்ம ஒரு மகிழ்ச்சி அடையலாம். நான் வந்து இப்படி இருக்கிற மாதிரி செல்வ செழிப்போடு இருக்கிற மாதிரி கனவு கண்டேன், எனக்கு வாழ்க்கையில் அது உண்மையாக நடக்குமோ அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்மளை நாம் போட்டு குழப்பிக்கிறது உண்டு. அப்படி கனவுல வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு காரணமும் இருக்குது, அதெல்லாம் சும்மா கிடையாது. அந்த வகையில் இந்த காகத்தை நாம் கனவுல கண்டோம் அப்படின்னா அதற்கு குழப்பம் அடையாமல் என்ன பலன் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே காகம் அப்படிங்கிறது கனவுல மட்டும் இல்லைங்க, சாதாரணமாகவே அந்த காகத்தை ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு அடிப்படையாக எடுத்து சகுனம் பார்க்கறது. காக்கா கத்துனாலே இந்த விஷயம் நடக்கலாம், காக்கா ஏன் இப்படி நம்மளையே பார்த்துட்ருக்கு, இந்த சாப்பாடை ஏன் எடுக்கவே இல்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நாம் பார்ப்போம். அதே போல் கனவில் காகத்தை நாம் பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த காகம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது இது போன்ற விஷயங்களை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தினமும் இந்த காகத்தை எங்கள் வீட்டில் நான் பார்க்குறேன், அதே போல் நான் இப்படி ஒரு கைப்பிடி அளவாவது சாதம் வைக்கிறேன், காகத்தை நான் இப்படி சாதம் வச்சு வழிபட ஆரம்பித்ததுக்கு பிறகு என் வாழ்க்கையில் இப்படி மாற்றங்கள் இருக்குது, முன்னோரினுடைய அம்சமாக நான் பார்க்குறேன் அப்படின்னு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயங்கள் மாறுபட்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் அடிப்படையாகவே ஒரு சில விஷயங்களில் பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கையில் அதற்கு பிறகு நிறைய சந்திக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும். அப்படி அடிப்படையில் ஏற்படக்கூடிய பாதிப்பை நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு நல்லதொரு ஜோதிடர்கிட்ட அல்லது நம்ம நமக்கு ஒரு ஜோசியர்கார ஜாதகம் இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கலாங்க. அப்படி வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான முறையில் தீர்வு சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அந்த வகையில் நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண், வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொலைபேசியிலேயே உங்களுடைய ஜோதிட பலன்களை கேட்டுக்கலாம். அது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். சரி, நாம் காகத்தை கனவுல கண்டா என்ன பலனாக இருக்கும் அப்படின்னு நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். கனவுல காகங்களை கண்டோம் அப்படின்னா அசம்பாவிதங்கள் நடக்குமா அப்படிங்கிறது தான் முதல்ல எல்லோருக்கும் தோன்றக்கூடிய விஷயம். கனவு சாஸ்திரத்தில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது என்ன அப்படின்னு பார்த்தா, இரவிலும் சரி பகலிலும் சரி தூக்கத்தில் கனவு வர்றது மிகவும் எளிமையான ஒரு விஷயந்தான். ஆனால் கனவுல வரக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை முன்கூட்டியே எச்சரிப்பதாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு கனவுல என்ன நடக்குது என்பதை பற்றிய விவரங்கள் கனவு அறிவியலிலும் துல்லியமாக குறிப்பிடப்படுதுங்க. அந்த வகையில் நம்மள பெரும்பாலானவங்க காகங்களை ஒரு முறையாவது கனவுல பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் இது போல் கனவுல காகங்களை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பொதுவாகவே பலருக்கும் காகங்களுக்கு பயம் இருக்கும். அதாவது அந்த காக்கா பார்த்தாவே எனக்கு பயமாக இருக்குது, என் பக்கத்தில் உரசிட்டு போகுது எனப்பா, அது எனக்கு பயமாக இருக்குன்னெல்லாம் சொல்லுவாங்க. கனவுல காகங்களை பார்க்கும்போது பயங்கரமாக சத்தம் எழுப்புவதை கண்டாங்க அப்படின்னா அது வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்க இருக்கிறத அறிகுறியாக நமக்கு எடுத்து உரைக்கிறது என்று சொல்கிறாங்க. அப்போ நாம் என்ன செய்யணும்? எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் போய் பேச்சு கொடுக்கக்கூடாது. தேவையில்லாத பெரிய விஷயங்களில் அப்போதைக்கு இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத விபத்துக்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் கனவு அறிவியல் மூலமாக சொல்கிறாங்க. இதற்கிடையில கனவுல காகம் அமர்ந்திருப்பதை பார்த்தோம் அப்படின்னா அது கெட்ட அறிகுறி என்றும் சொல்லப்படுது. இப்படி பார்த்தா ஏதாவது நடக்கக்கூடாது, நட ஏதாவது நடக்கூடாதது நடந்துருமோ அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். கனவுல பறக்கக்கூடிய காகம் கூட வரக்கூடாது அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. கனவுல காகம் பறப்பது நல்லது கிடையாது என்று நிபுணர்களாலேயே சொல்லப்படுது. அதாவது காகத்தை நேரில் பார்க்குறோம், கனவுல பார்க்குறோம், ஆனால் கனவுல பறந்து செல்லக்கூடாது. கனவில் பறக்கக்கூடிய காகத்தை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனநிலை பிரச்சனைகளை எதிரொலிக்கிறதா இருக்குது, அதற்கு தான் அது அர்த்தம் என்று சொல்கிறாங்க. இது பல பிரச்சனைகளை குறிப்பதாக நம்பப்படுது. மேலும் நேரம் மற்றும் பணம் ரெண்டுமே வீணாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவும் ஆழமாகவும் இருக்கிறது என என்பதை எச்சரிப்பதாக கூட இந்த காகம் பற்றிய கனவுகள் எடுத்துரைக்கிறதா சொல்லலாம். கனவுல காகத்தை பிடித்திருப்பதை கண்டோம் அப்படின்னா அது நல்ல ஒரு அறிகுறி என்று சொல்கிறாங்க. அதே போல் இப்படி காகம் தோன்றினா உங்களுடைய குடும்பத்தினுடைய தேவைகள் பூர்த்தியாகுமா, வீட்டில் சாதகமான சூழ்நிலை உருவாகும் என்றும் சொல்கிறாங்க. அதாவது கனவில் காகத்தை நாம் பிடித்திருப்பதை போல கனவு கண்டா இப்படி நல்லது என்று சொல்லப்படுது. காகங்கள் கனவுல தொடர்ந்து தென்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா பித்ருக்கள் தொடர்பான கர்மங்கள் நீங்குவதாக கனவு சாஸ்திரம் சொல்லுது. பொதுவாகவே காகங்களை நம்மளுடைய முன்னோர்களாக சித்தரிக்கக்கூடிய வழக்கம் காணப்படுது. எனவே காகம் பற்றிய கனவுகள் நம்மளுடைய முன்னோர்களின் எச்சரிக்கையாகவே கருதப்படுகிறது என்று கூட சொல்லலாங்க. காகம் பற்றிய கனவுகள் எப்போதும் நமக்கு முக்கியமாக எச்சரிக்கை தரக்கூடியதாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறதால இனிமேல் காகத்தினுடைய கனவு உங்களுடைய நீங்கள் உங்களுடைய உறக்கத்தில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை கவனித்து பாருங்க. அதற்கு பிறகு நீங்கள் எச்சரிக்கையாகிருங்க. அதே போல் காகம் நம்மளுடைய தலைக்கு மேலே கூட்டம் கூட்டமாக பறக்கிறது போன்ற ஒரு அல்லது கூட்டம் கூட்டமாக அமர்ந்திருப்பது போன்ற ஒரு கனவு உங்களுக்கு வருது அப்படின்னா அறிவை வியக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் முடிவுகளை எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அல்லது இந்த கனவு தங்களுடைய அதிர்ஷ்டம் மற்றும் தங்களுடைய யோகம் சில காலங்களில் குறைய போகிறது என்பது கூட உணர்த்தும் என்றும் சொல்கிறாங்க. இப்படி கனவுல காகத்தை சாதாரணமாக பார்த்தா கூட கனவு காண்பவர் அவருடைய உறவு நிலையில உள்ளவரை உடல் ரீதியான கவர்ச்சியில மட்டும் மனம் இருக்கும் என்று சொல்லப்படுது. மனதில் இருக்கக்கூடிய அன்பை ஒருவர் மற்றொருவருக்கு தெரியப்படுத்த மாட்டாங்க என்பதை இந்த கனவு நமக்கு உணர்த்துது. அதே போல கனவுல ஒற்றை காகம் அல்லது ஒற்றை காகம் தங்களை நோக்கி பறந்து வர்றது போல கனவு கண்டாங்க அப்படின்னா ஒற்றை காகம் நம்ம கொத்துவது போன்ற கனவு கண்டா கனவு கண்டவர் நீதியரசர் சனீஸ்வரனுடைய சனி கிரக பாதிப்புகள் முழுமையாக இன்னும் முடியவில்லை என்பதை நாம் புரிந்துக்கணும். அதே போல் இந்த கனவு தங்களுக்கு கண் திருஷ்டி அதிகம் உள்ளதையும் எதிரிகள் தங்களுக்கு செய்திருக்கக்கூடிய செய்வினை மற்றும் குடும்பத்தில் ஏற்படவிருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எச்சரிக்கைகளையும் எடுத்து சொல்கிறது என்று சொல்லலாம். இதே போல் நிறைய காகத்தை நாம் கனவு வானில் பறந்து கொண்டிருப்பது போல பார்த்தோம் அப்படின்னா கெட்ட செய்தியை குறிக்கிறது என்று சொல்லப்படுது. அதனால் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒருவர் இறக்க போவதை கூட இந்த கனவு உரைக்கலாம். காகம் மரத்தில் அமர்ந்திருப்பது போல கனவு வந்துச்சு அப்படின்னா கனவு கண்டவருக்கு வரவிருக்கக்கூடிய பிரச்சனைகள் முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய அறிகுறி. காகம் துரத்துவது போல கனவு கண்டா என்ன பலன் என்று பார்க்கும்போது அதுவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை எடுத்துரைக்கக்கூடியது. ஆகவே அதாவது கனவு கண்டவருடைய குற்றத்தை உணர்த்தக்கூடிய கனவு. ஆகவே தாங்கள் செய்த குற்றத்திற்கு சட்டத்தால் தீர்ப்பு கிடைத்து தண்டனை வழங்கப்படுமோ என்ற பயத்தை குறிக்கக்கூடிய கனவா இது அமையலாம். இது மட்டும் இல்லாமல் காகம் தங்களுடைய கனவுல அமர்ந்திருப்பது போல கனவு கண்டா அதற்கு கனவு கண்ட நபர் தான் விருப்ப விருப்பம் போல முடிவு எடுக்க விடாமல் யாரோ ஒருவர் தங்களை தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவர் என்பதை உணர்த்தக்கூடிய கனவாக இருக்கு. தங்களுடைய கனவுல காகத்தை கண்டா அதற்கு மறுநாள் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சதும் காகங்களுக்கு உணவிடுவது ஒரு சிறந்த பரிகாரம். மேலும் காகங்களுக்கு தினமும் உணவு வைத்து வர்றவங்களுக்கு செய்வினை, கண் திருஷ்டி மற்றும் துர துஷ்ட சக்திகளிடமிருந்து எந்த விதமான பாதிப்புகளும் வராது என்று கூட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி காகங்களுடைய அறிகுறிகள் அப்படிங்கிறது கனவுகள் மூலமாக இப்படியாக கூட நமக்கு உணர்த்துவதாக இருக்குங்க. அதனால் காகங்கள் என்பது எப்போதும் நமக்கு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடியதாகவும் எச்சரிக்கையை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறது என்பதை நாம் புரிஞ்சுக்கணும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்கள் பற்றிய நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.